நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது S.D media Tamil.
வனப்பகுதியில் உள்ள ஒரு கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஐந்து தலை நாகத்தோடைய இருப்பிடம், கருநாகமும் சேர்ந்து இருக்கு.
வணக்கம் S.D media நேயர்களே. இப்போ இந்த காணொலியில் வந்து நம்ம காண இருப்பது வந்து Tenkasi மாவட்டம் கீழப்புலியூர் என்ற ஊரில் உள்ள ஒரு வனப்பகுதியில் வந்து ஒரு கோயில் இருக்குது. அதாச்சும் காட்டுக்குள்ளே, இந்த கீழப்புலியூரில் வந்து காட்டுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலினுடைய காணொலி இதன் வாயிலாக இணைக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோயிலினுடைய வரலாறு என்ன, அதனுடைய அமானுஷ விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு இந்த காணொலியில் வந்து அதே ஊரை சார்ந்த கீழப்புலியூர் ஊரை சார்ந்த கோமதி விநாயகம் என்பவர் இந்த காணொலியில் வந்து விளக்க இருக்கிறார். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே முழுமையாக பாருங்கள். இந்த கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் அவர் சொல்லுவார்.
S.D media நேயர்களுக்கு வணக்கம். இப்போ Tenkasi மாவட்டம் கீழப்புலியூர் பக்கத்தில் உள்ள வனப்பகுதியில் உள்ள ஒரு கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கோயில் அந்த இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
நம்ம கோயில் அருகில் வந்துட்டோம். இதுதான் கோயிலோடைய உயரம். இந்த கோயிலோட உயரம் எதனால் இவ்வளோ உயரம் ஆச்சுன்னா, ஆதி காலத்தில் முன்னோர்கள் காண விதைக்க வந்திருக்காங்க. காண விதைக்க வரும்போது வெயில் தாங்க முடியாமல் ஒரு 5 வயசு பொண்ணு முள்ளு மரத்தடியில் உட்காந்துருந்தது. உட்காந்துருக்கும் போது அது அப்படியே கல்லாக மாறிடுது. கல்லாக மாறினதுனால அவங்க ரூபத்தில் அவங்க குடும்பத்தில் ஒரு ஆள் மேலே சாமி வந்து நான் சாமி ஆகிட்டேன், அதனால எனக்கு இப்படி தான் கோயில் கட்டணும்னு சொன்னதுனால இப்படி கோயில் கட்டியிருக்காங்க. இது கூட தம்பராட்டி அம்மனும் இருக்கா. ஊர் கோயில் வந்து ஊருக்குள்ளே இருக்குது. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரில்.
அப்போ இந்த சாமி வந்து வனப்பகுதியில் இருக்கு.
ஆமாம்,
வனப்பகுதியில் வந்து இதனுடைய வரலாறை வந்து சுருக்கமாக இன்னொரு அடி சொல்லுங்க.
அதாவது முன்னோர்கள் வந்து காண விதைக்கிறதுக்காக இந்த வளங்காட்டில் காண விதைச்சிருக்காங்க.
அடே, இந்த வனப்பகுதியில.
இந்த காட்டுப்பகுதியில், இந்த வனப்பகுதியில் காட்டுப்பகுதியில் காண விதைச்சிருக்காங்க முன்னோர்கள்.
ஓ சரி, முன்னோர்கள். சரி.
அப்படி காண விதைக்கும் போது அவங்க குடும்பத்தில் உள்ள ஒரு பொண்ணு அப்படி வெயில் தாங்க முடியாமல் மரத்தடியில் ஒதுங்குனதுனால அப்படி கல்லாக மாறிடுது.
இந்த காண விதைக்க வந்தவங்களுடைய முன்னோர்களுடைய ஒரு பொண்ணு வாரிசு வெயில் தாங்க முடியாம ஓரத்துல ஒதுங்கி உட்காந்து.
பொண்ணு வாரிசு ஓரத்தில் ஒதுங்கிருச்சு.
சரி, ஒதுங்குனது அப்படியே சிலையாயிட்டா சாமி ஆயிட்டு.
ஆமாம், அப்படியே சிலையாயிடுது, சாமி ஆயிட்டு.
அந்த சாமி தான் இப்போ இந்த சாமி.
இந்த சாமி பேர் வந்து தம்பராட்டி அம்மன்.
ஓ சரி சரி சரி. இப்போ இது கூட சேர்ந்து என்ன சாமி இருக்கு?
தம்பராட்டி அம்மன் இருக்கு. ஊருக்கு வடக்க இருக்கு.
ஓ சரி சரி. அப்போ அங்கிருந்து இங்கேயும் சாமி வந்து இருக்கு, வனப்பகுதியிலும் வந்து.
ஆமாம், இங்கேயும் வந்து வனப்பகுதியிலையும் வந்து இருக்கு.
சரி சரி.
இதுக்கு ஒரு அமாவாசை விஷயம் என்னன்னா, நம்ம கோயிலுக்கு அருகாமையிலே ஒரு ஊத்து ஒன்று இருக்கு.
ஓ சரி. இதனுடைய அந்த கோயிலுடைய ஒரு சிறப்பு ஒரு ஊத்து.
ஆமாம்,
அந்த ஊத்து எங்க இருக்குது?
இந்த போகிற வழியில பக்கத்தில் தான் இருக்கு.
சரி சரி. அது ஊத்து பேரு?
அம்மானூத்து.
சரி சரி. அந்த ஊத்துல என்ன சிறப்பு?
ஒரு 18 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி எங்கள் ஊரில் தண்ணி கிடையாது.
சரி சரி.
கீழப்புலியூரில் நல்ல தண்ணி, குடிக்க தண்ணி எடுக்கணும்னா அங்கே தான் வரணும்.
அவங்க முன்னக்கூட்டி தண்ணிக்கு பஞ்சம் அந்த ஊர்ல.
ஆமாம், தண்ணி
சரி. அப்ப இந்த காட்டுக்கு தான் ஊர்ல இருந்து இந்த காட்டு பகுதிக்கு தான் தண்ணி எடுக்க வரணும்.
தண்ணி தண்ணி எடுக்க வரணும், நல்ல தண்ணி எடுக்க வரணும்.
ஓ சரி. இந்த ஊத்துக்கு வரணும்.
ஆமாம்
எந்த சாமி இந்த கோயிலை தாண்டி தானே வரணும்.
ஆமாம், அந்த கோயிலை தாண்டி தான் வரணும். ஆனால் சுத்தமாக இருக்க பெண்கள் மட்டும்தான் வருவாங்க.
ஓ
நைட்டில் 12 மணி, 1 மணி, 2 மணிக்குனாலும் வருவாங்க.
ஓ நைட்டும் வருவாங்க தண்ணி எடுக்க.
நைட்டும் வருவாங்க.
ஓ சரி சரி சரி.
ஆனால் செம்பு முங்காது, ஆனால் போனி மட்டும்தான் முங்கும் அந்த கூத்துல.
அது ஒரு அமானுஷ்யம் அங்க
ஆமாம், அதில் ஒரு 5 தலை நாகம் ஒன்று இருக்கு,
இந்த கோயிலோட சேர்ந்ததா நான் ஊத்து.
கோயிலோட சேர்ந்தது.
ஓ சரி சரி. அந்த நாகம் இங்கேயே தான் இருக்குது.
ஆமாம், அங்கே தான் இருக்கு.
இதுக்கு இருப்பிடம், அந்த நாகத்துக்கு இருப்பிடம் உள்ள இடம் இருக்குங்களா?
ஆ இருக்கு.
ஆ சரி சரி. அதை பார்ப்போம்.
அந்த அழிஞ்ச நாகத்தோடைய இருப்பிடம். கருநாகமும் சேர்ந்து இருக்கு.
இந்த புத்துக்குள்ள கருணாகம் இருக்கா?
ஆமா, கருநாகமும் இருக்கு.
அந்த புத்துக்கு பக்கத்துல இருக்கிறது அதுக்காண்டி உள்ள சிலை.
அதுக்காண்டி உள்ள சிலை இது.
சரி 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 சரி. இது வந்து இங்கனோடி உள்ளவங்க இந்த ஆடு மாடு மேய்க்க வரவங்க வந்து பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க. 5 வயசு பொண்ணா பார்த்துருக்காங்க.
சாமியாவும் 5 வயசு சின்ன பொண்ணா பார்த்துருக்காங்க.
5 வயசு பொண்ணாவும் பார்த்துருக்காங்க.
சரி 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 சரி.
எனக்கு சொன்னவங்க அப்படி சொல்லியிருக்காங்க.
ஓ சரி சரி.
எனக்கு முன்னோர்கள் மாடு மேய்க்க வந்தவங்க.
முன்னோர்கள்.
நான் ஆடு மாடு மேய்க்கல, சின்ன வயசுல ஆடு மாடு மேய்க்கல, இங்கே தான் ஆடு மாடு மேய்ச்சேன்.
ஓ சரி சரி. அப்போ நீங்க அந்த சாமியை வந்து பார்த்துருப்பீங்க.
ஆமாம், காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த சாமிக்கு சக்தி அதிகம். இங்கே எல்லாரும் வந்துட்டு போவாங்க. நீங்களும் வாங்க ஒரு நாளைக்கு. இப்போ நாகத்தோட இருப்பிடத்தை பார்த்துட்டோம். இப்போ வாங்க நம்ம ஊத்தை பார்த்துருவோம்.
சரி, அடுத்தபடியா அந்த ஊர்
அம்மான் ஊத்தை பார்த்துருவோம். அடுத்தபடியாக அந்த அம்மான் ஊத்தை பார்ப்போம். ஆமாம், இதுதான் அந்த ஊத்து.
தண்ணி கிடைக்கணும்.
ஆமாம்,
என்னுடைய அந்த தண்ணியினுடைய சிறப்பு அம்சமே தண்ணி வந்து பால் நிறத்துல வெள்ளை கலர்ல இருக்கும்.
பால் நிறத்தில் இருக்கும்.
தண்ணி அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆமாம்
இப்போ ஆட்கள் இங்க வராதனால அந்த கலர்ல மாறி இருக்கா?
ஆமாம், அது பாசி பிடிச்சி போயிருக்கு.
பாசி பிடிச்சிருக்கு.
இல்லை காமிக்க.
தண்ணியே பால் நிறத்துல இருக்க. நம்ம தாமிரபரணி தண்ணி லைனே தோத்துற அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். ஆனா
ஆமாம், இந்த அம்மான் ஊத்துல தான் கீழப்புலியூர் மக்களே வந்து தண்ணி எடுத்தாங்க.
தண்ணி இல்லாத காலத்துல ஒரு நீங்க சொல்ற காலம் எத்தனை வருஷம் இருக்கும்?
நைட் ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி.
18 வருஷத்துக்கு முன்னாடி கீழப்புலியூர் ஊர் மக்கள் ஃபுல்லாவே தண்ணி எடுக்க இந்த ஊத்துக்கு வந்திருக்காங்க.
ஆமாம், அந்த ஊத்துக்கு தான் வருவாங்க.
ஓ சரி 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 சரி.
நண்பர்களே, இந்த ஊத்து தான் அம்மான் ஊத்துன்னு சொல்றாங்க. இந்த ஊத்துல கீழப்புலியூர் மக்கள் வந்து ஒரு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணிக்கு தட்டுப்பாடா இருக்கும் போது இந்த ஊத்து தான் மக்களுக்கு வந்து அந்த ஊர் மக்களுக்கு வந்து நீர் ஆதாரமா இருந்திருக்கு. இந்த ஊத்துல வந்து இரவு நேரத்திலையும் பகல் நேரத்திலையும் வந்து நம்ம ஊர் மக்கள் வந்து தண்ணி எடுக்க வந்திருக்கிறாங்க.
ஓ சரி சரி. இரவு நேரத்துலேயே வந்து எடுப்பாங்களா? பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வருவாங்க.
எல்லாரும் வருவாங்க.
சரி சரி சரி. பாருங்க இந்த
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடர்ந்த வனப்பகுதியில், அதாச்சும் கீழப்புலியூர் அந்த ஊரினுடைய அடர்ந்த வனப்பகுதியில தான் இந்த கோவில் வந்து இருக்கு. அந்த சாமிக்கு வந்து வனப்பகுதியில் இருக்கிறதுனால இந்த அம்மனுக்கு வந்து அதிக சக்தி இருக்கு. அங்கோடி உள்ள ஆடு மேய்க்க வரவங்க எல்லாருமே இதை வந்து பார்த்துருக்காங்க, அந்த சாமியை வந்து பார்த்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த அம்மான் ஊத்து வந்து இதுல வந்து தண்ணி பெருகிற தண்ணி, இதுல ஊறுற தண்ணி இந்த வழியா, அதாச்சும் இந்த ஊத்துல ஊறி இந்த வழியா ஓட வழியா இப்படி நேரா வந்து அங்க ஒரு குளம் மாதிரி ஒரு குட்டை தெரியுது பார்த்தீங்களா, அந்த குளம் மாதிரி இந்த தண்ணி வந்து பெருகுது. அதாச்சும் இந்த ஊத்துல ஊறக்கூடிய தண்ணி வந்து வெளியே ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த மாதிரி ஒரு ஏரி மாதிரி அந்த சைடு வந்து பெருகுது. இதனால் அங்கோடி வரக்கூடிய ஆடு மாடுகள் தாகத்தை தீர்க்க பயன்படுகிறது.
என்ன சொல்ல வரோம்னா, இந்த காணொலி மூலம் இந்த கோயிலுக்கு வாங்க, எல்லாரும் வாங்க, கீழப்புலியூர் மக்கள் வாங்க. எல்லா மக்களும் வந்து Tenkasi மாவட்டம் கீழப்புலியூரில் இருக்க இந்த அம்மாவை வந்து எல்லாரும் தரிசிக்கணும். நல்லபடியாக எல்லாத்துக்கும் நல்லபடியாக ஆக்கி கொடுக்கணும். இந்த சாமி வந்து கும்பிட்டு போங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் அந்த அம்பா உங்களுக்கு நிறைவேற்றி தருவா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
அந்த வனப்பகுதியில இருக்கிறதுனால அந்த சாமிக்கு வந்து சக்தி அதிகம்.
ஆமாம், சக்தி அதிகம்.
மக்கள் அனைவரும் வந்து இந்த சாமியை வந்து வணங்குறதுக்கு கேட்டுக்கிட்டீங்க.
ஆமாம்.
சரி சரி சரி.
நன்றி நேயர்களே, இத்துடன் இந்த காணொளியை நாங்கள் முடிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் இதே மாதிரி ஒரு சிறப்பான ஒரு காணொளியை நமது சேனலில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது SD media Tamil. நன்றி, வணக்கம்.